அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. குருநாதர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருடைய பாதமும் போற்றி. இந்த ஜோதிடத்துறையில் இந்த பிரபஞ்சமும் நவக்கோள்களும் இந்த அளவுக்கு ஒரு ஜோதிடராக வலம் வர்ற அளவுக்கு இந்த யோகங்களை கொடுத்துருக்குது அப்படிங்கிறது இது என்னுடைய முன்னோர்கள் செய்த பாக்கியம். அந்த கடமையை நான் மனசார நிறைவேற செய்வேங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அதற்காக நான் கடமைப்பட்டுள்ளேன். இப்போது இந்த விசுவாவசு வருட பிறப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு. இந்த விசுவாவசு அப்படிங்கிறது ஒரு சுபமான சுப முகூர்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு நாளாக வருடமாக இன்னைக்கு சந்திரனுடைய திங்கட்கிழமை நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அருமையான ஒரு நேரத்தில் இந்த வருடம் பிறந்திருக்குது. கும்ப லக்னத்தில் துலாம் ராசியில் லக்னமும் ராசியும் பாக்கியமாக 1 1 9 பாக்கியத்தில் சந்திரன் அமர்ந்து இந்த வருடம் பிறந்திருக்குது. அதுவும் ராகுசாரம் ஏறியே பிறந்திருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நம்மளுடைய முயற்சிகளுக்கும் நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கும் உண்டான நட்சத்திரமான ராகுவுடைய நட்சத்திரத்தில் மக்களெல்லாம் கவலை இல்லாமல் உலகம் சந்தோஷமாக விரும்பியதை செய்யத்தக்க வகையில் இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பை தருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போது கும்ப லக்னம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்தில் லக்னாதிபதி சனி 2ஆம் இடத்துல இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். 5 கிரக தனஸ்தானத்தில் இருக்குது. அப்போ நம்மளுடைய வருமானம் என்பது 5 வகையான மூலதனத்தை கொண்டு நமக்கு வருமானம் வருங்கிறதுல மாற்று கருத்தில். அப்போ பல திக்குகளில் இருந்து நமக்கு இந்த வருடம் வருமானம் வருவதற்கான அமைப்பு இந்தியாவில் இருக்குதுங்கிறதுல இந்த கிரக அமைப்பு சொல்லுது. அது மட்டுமல்ல, 4ஆம் இடத்துல குருவும் 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது அவர் அற்புதமான யோகம். இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து குரு மாறிடுவார். இருந்தாலும் இந்த வருடம் பிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு 2ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். தன காரகன் அல்லவா இருவரும், தனகாரகன் இருவரும் பரிவர்த்தனை பெற்று இந்த வருடம் பிறந்திருப்பது, அது லக்னாதிபதியோடு சேர்ந்து பரிவர்த்தனை பெற்றிருப்பது இன்னும் சிறப்பிலும் சிறப்பு. அப்போது காசு பணம் சுகங்கள்ங்கிறது குடும்பத்தில் ஒரு சந்தோஷங்கிறது, குடும்பத்தில் காசு பணங்கள் பற்றாக்குறை என்பது நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி மன மகிழ்ச்சியோடு எல்லாரும் ஆனந்தமாக வாழ்வதற்கு எந்த விதமான ஐயக்கூறும் இதில் இல்லை. அப்போ அப்படி ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடப்பிறப்பு இந்த விசுவாவசு வருடம் பிறந்த ஒரு நேரம். இந்த குழந்தை பிறந்தது அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்தினுடைய ராஜா அப்படின்னு எடுக்கும்போது முதல்ல இந்த வருடம் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் சித்திரக்கனி முக்கனியை பார்ப்பது மிகவும் சிறப்பு. அந்த அடிப்படையில் இந்த முக்கனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கனிகள் கிடைக்க பெறுவதும் இந்த மாதம்தான். ஏன் அப்படின்னா இந்த வெயிலுக்குண்டான, அதாவது சூட்டை கலப்பக்கூடிய பொருட்கள் தான் இந்த மாம்பழமும் இந்த பலாப்பழங்கள் எல்லாம். இப்போ இந்த முக்கனி தித்திக்கக்கூடிய முக்கனியும் இந்த வெய்ய காலத்தில் தான் மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி சித்திரை வைகாசியில் வேணுங்கிற அளவுக்கு கிடைக்கும், விளையும். அப்போது இந்த முக்கனிகளை வைத்து படைப்பதற்கு, முக்கனிகளும் தித்திக்கக்கூடிய முக்கனிகளை மகாலட்சுமிக்கு படைத்து பஞ்சாங்கம் வாசிப்பல் அப்படிங்கிறது ரொம்ப வந்து எல்லாரும் காலையில் எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நைட்டே கண்ணாடியை வச்சு அதில் பொட்டு வச்சு, சந்தனம் வச்சு பொட்டு வச்சு, அதில் ஒரு பூவை வச்சு, அதில் தங்க நகைகள் இருந்தால் அதில் தொங்க விட்டு, கீழே மகாலட்சுமியினுடைய ஃபோட்டோ, குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சு அதற்கு பூ பொட்டெல்லாம் இட்டு ஒரு தட்டில் இந்த முக்கனிகளை வைத்து, அதோடு நெல்லிக்கனி இருந்தாலும் எலுமிச்சங்கனி இருந்தாலும் அதையெல்லாம் வைத்து, அதோடு இந்த பஞ்சாங்கங்களையும் வைத்து, இன்னும் ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம், நல்ல ஒரு பொன் நிறத்தில் வளையல், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, வெத்தலை வாக்கு தாம்பூலம், இதை ஒரு தட்டில் வைத்து, அது மட்டுமல்ல அதோடு ஒரு படி அரிசியில் அன்னலட்சுமியை அந்த அரிசி மேல் வைத்து அவளுக்கும் பொட்டிட்டு, அம்பாளுக்கு ஒரு பூவை வைத்து, ஒரு நேர சொம்பு தண்ணி எடுத்து அதிலும் ஒரு பூவை வைத்து அதற்கும் பொட்டிட்டு, அழகாக ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி ஒரு பூவை வைத்து காலையில் தூங்கி எழுந்ததும் அந்த கண்ணாடி வழியாக, ஏன்னா கண்ணாடி பார்க்கறது, கண்ணாடி வழியாக பழங்களை பார்ப்பது என்பதுதான் சிறப்பான விஷயம். இன்னொரு தட்டில் தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அதில் தங்கிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலும் வெள்ளி இருந்தாலும் அதை அதில் வைத்து காசு பணத்தை ஒரு தட்டில் வச்சு அதற்கும் ஒரு பூ போட்டு வைத்து காலையில் எழுந்து வந்து அந்த மகாலட்சுமியையும் அந்த பழங்களையும் முக்கனியையும் அதோடு அன்னலட்சுமியையும் நம்ம வந்து அந்த நகைகளுக்கு உண்டான தங்கம் வெள்ளி காசு பணங்களுக்கு உண்டான மகாலட்சுமி வாழக்கூடிய அந்த பொருட்களையும் கண்ணார கண்டு முடித்து இந்த பஞ்சாங்கம் வாசிப்பது என்பது எல்லா மனிதருக்கும், அதை விட ஜோதிடர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நன்னாளாக இன்று கொண்டாடப்படுகிறது. எங்களுக்கான திருவிழா இது, ஜோதிடர்களுக்கான திருவிழா இது. சொல்ல சொல்ல மேலெல்லாம் பில்லரிக்குது. அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லை, இந்த வருடம் பிறந்தது பார்த்தீங்கன்னா ராஜா மந்திரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூரியனாக தான் வர்றாரு. ராஜாவும் சூரியன் தான், மந்திரியும் சூரியன் தான். அப்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. நானே ராஜா நானே மந்திரிங்கிறாங்கல்ல, என்னுடைய ராஜாங்கத்தில் நானே ராஜா நானே மந்திரிங்கிறாங்களா? அப்போ சூரியனின் ஆதிக்கம். அது மட்டுமல்ல, இந்த ரெண்டு விஷயங்கள் எல்லாம் மட்டுமல்ல, இன்னும் இரண்டு பதவிகளை வந்து சூரியன் வகிக்கிறார். அதாவது அர்க்காதிபதியும் அர்க்காதிபதி போஸ்டிங்கும் மேகாதிபதி போஸ்டிங்கையும் சூரியன் தான் வழங்குறார். அப்போ 4 போஸ்டிங் வந்து சூரியன் வாங்கியிருக்கார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ என்னென்னா ஒரு ஹிட்லருடைய ஆட்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பரபரப்பாக ஒரு ரூலாக புது அத்தியாயங்கள், இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாம் மாற்று, ஏற்கனவே கையெழுத்து போட்ட ரூல்ஸ் எல்லாம் மாற்று, எல்லாம் எவன் போடுறது மாற்று, இனிமேல் நான் புதுசாக ஒரு ரூல்ஸ் போடுறேன், இனிமேல் இதுதான்டா ரூலு, நான் சொல்கிறதாண்டா சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இந்த வருடம் நடப்பதற்காக காத்திருக்கிறது என்பது பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய விஷயம், நான் சொல்லவில்லை. சூரியன் 4 ஆதிபத்தியம், 4 பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது நாட்டில் பல இடங்கள்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குதுங்க. அது மட்டுமல்ல, இந்த பதவி மாற்றம் கோடை காலத்திலும் சரி, குளிர்காலத்திலும் சரி, மழை காலத்திலும் சரி, வெயில் காலத்திலும் சரி, தேவைக்கு தக்கவாறு மழை பெய்ந்தாலும் அதிகமாக, வெயில் அடித்தாலும் அதிகமாக, கோடையாக இருந்தாலும் அதிகமாக, அந்த மாதிரி அந்தந்த காலத்தில் தரக்கூடிய விஷயங்களை மிகவும் ஃபோர்ஸாக அதிகமாக தரக்கூடிய அமைப்பு இந்த ராஜா சூரியனுக்கு உண்டு. இப்போ மந்திரி சூரியன் என்ன பண்ணுவாருன்னு பார்க்கலாம். அரசியல் காரணங்களாக நாட்டில் போராட்டங்கள் அதிகரிக்குங்கிறாங்க. அரசாங்கம் கடுமையாக இருக்குங்கிறாங்க. திடீர் திடீர் என அரசியல் போராட்டங்களும் நடக்கும். இதனால துன்பங்களும் துயரங்களும் அதிகரிக்குங்கிறாங்க. அதை தான் நானும் சொன்னேன். இப்போ சேனாதிபதி சனியாக வர்றாரு. பெரிய விஷயம் இல்லை, சேனாதிபதி சனி கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அப்போ எள் மற்றும் எண்ணெய் பொருட்களும் இந்த கருப்பு சம்பந்தமான வஸ்திரங்களும், அது மட்டுமல்ல மண்ணும் சரி, இயந்திரங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட இயந்திரங்களுடைய விலைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உண்டு. அதே மாதிரி பொதுமக்களும் இந்த லேபர்ஸு இவங்கெல்லாம் ஒரு பெரிய கிளர்ச்சி பண்ணி தன்னுடைய உரிமைகளை பெறுவதற்கு போராடுவாங்கங்கிறதெல்லாம் இந்த சனி சேனாதிபதியாக வர்றது. இப்போ அர்க்காதிபதினு நம்ம சூரியனை சொன்னோம் இல்லையா, இவர் என்ன பண்ணுவார்னா நாட்டில் அரசாங்க நூதன அணுகுமுறையில் வரி விதிப்பிலான ஆடம்பர பொருட்களின் விலைவாசி ஏறும். இது ஏறிட்டு போகுது. ஆடம்பர பொருள் தானே, அது எல்லாருமா யூஸ் பண்ண போகிறாங்க. சில இடத்தை காலத்துக்கு பெய்ய வேண்டிய மழையை குறைத்து தட்டுப்பாடாக கொடுக்குங்கிறாங்க. அப்போது இது வந்து அர்க்காதிபதி செய்கிற விஷயம். இப்போ மேகாதிபதியான சூரியன் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் கிழக்கு பகுதியில், அதாவது கலிங்க தேசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு அப்போது அங்கே மழை வளம் குறைந்து உணவு தட்டுப்பாடுகள் எல்லாம் கூட வருங்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாம் கொஞ்சம் அவஸ்தைப்படுவாங்க, கிளர்ச்சியில் இறங்குவாங்க. எங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, எங்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டங்களெல்லாம் பண்ணுவாங்க, கிளர்ச்சி உருவாகுங்கிறாங்க. இது ஒரு விஷயம். இப்போ சஸ்யாதிபதி யார் அப்படின்னா புதன். இந்த சஸ்யாதிபதி என்ன செய்கிறாருன்னா, ஆனி மாசத்துல அதிகமான காற்று அடித்து வாழை மரங்கள்லாம் சேதமாகுங்கிறாங்க. அப்போ அந்த ஆனி மாசத்துல எல்லாம் அதற்கு தகுந்த பாதுகாப்போடு முட்டை கொடுத்து அதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது விவசாயிகளுடைய கடமை. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல புயல் காற்றினால் பயிர்கள் சேதமாகுங்கிறாங்க. காற்று அதிகமாக வந்தால் மழை வந்து வீணாக போயிடும் இல்லையா? மழை பெய்யறத காற்று வந்து கெடுத்துரும். இதெல்லாம் காற்று அடிக்குமோ தவிர மழை அந்த அளவுக்கு குறையுங்கிறது இந்த சஸ்யாதிபதியினுடைய புதனுடைய வேலை. இப்போது ரசாதிபதி சுக்கிரன், ரசாதிபதி சுக்கிரனாக வர்றது சிறப்பு. ஏன்னா நாட்டில் இருக்கிற மத்திய பகுதி, தென் பகுதியில் தேவையான அளவுக்கு நல்ல மழை பொழியுங்கிறாங்க, பயிர்கள் நல்ல விளைச்சலை தருங்கிறாங்க, சகல விதமான திரவ பொருட்கள் எல்லாமே உற்பத்தி பெருகி நல்லா கிடைக்குங்கிறாங்க. அப்போ எண்ணெய் வித்துக்கள் ஆகட்டும், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இதெல்லாம் நல்லா பெருகும், நல்லா விளையும் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போது நிரசாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதவியை புதன் வகிக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, மரகதம் சம்பந்தமான பொருட்கள் மட்டுமல்ல, தாது பொருட்களுடைய உற்பத்தி அதிகமாகும், தங்கம் நவரத்தின பொருட்கள் அதிகரிக்குங்கிற ஒரு விஷயமும், விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் வருங்கிறது, நவரத்னம் நிறைய விளையும், மரகத பச்சைகளாக நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த புதனுடைய இந்த வருட பலன். அது மட்டும் இல்லை, தானியாதிபதி பொறுப்பு யார் எடுக்கிறான்னா, தானியாதிபதிக்கு சந்திரனே வராது, சந்திரனுடைய நாளில் பிறந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அன்று சந்திரன் வந்து தானியாதிபதி பதவி எடுக்கிறார். அப்போ அது எப்படின்னா, நாட்டில் மழை வளம் நல்ல பெருகும். அது மட்டும் இல்லை, விவசாயத்துறையில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி, அதாவது மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்றுமதி இறக்குமதி, மார்க்கெட்டிங் சம்பந்தமான விஷயங்களில் சூப்பராக இருக்கும் விவசாயத்துறைகளில். அது மட்டும் இல்லை, அரிசி உள்ளிட்ட நவதானியங்கள் நல்ல விளைச்சலை தருங்கிறது இந்த தானியாதிபதி சந்திரனா வர்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம்ங்க. அது மட்டும் இல்லை, இந்த பசு நாயகர்கள்னு ஒரு பதவி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பல தேவர்கள் வந்து அந்த இதை வகிக்கிறாங்க. பொதுவாக இந்த வருடம் நல்ல விளைச்சல் உண்டு, பசுக்கள் நன்கு பால் கறக்குங்கிறது, மக்கள் சுபிட்சமாக இருப்பார்கள்ங்கிறது இந்த பல தேவர்கள் பசுநாயகராக வர்றது சிறப்பிலும் சிறப்பு. அது மட்டும் இல்லை, திருவாதிரையில் சூரியன் பயணிக்கிற காலம் அப்படிங்கும்போது, அதாவது 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை 6:20க்கு சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரவேசிப்பார். அப்போ வந்து நாட்டில் கிழக்கு பகுதியில் வறட்சியும் உணவு தட்டுப்பாடும் வருங்கிறது ஒரு கான்செப்ட். அது மட்டும் இல்லை, இது ஒரு அற்புதமான ஒரு பலன். இதில் வந்து இந்த ஆதாய விரயம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மேஷ ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஆதாயம் 2, ஆனால் விரயம் 14 கொடுத்துருக்காங்க ராசியில். ஆரோக்கியம் 3, ஆனால் அனாரோக்கியம், அதாவது ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது 5 மடங்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ராஜபூஜிதங்கிறது 4, ராஜ கோபம்ங்கிறது 1. அப்போது சுகம் மேஷத்துக்கும் விருச்சத்துக்கும் சுகங்கிறது 6% கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுவே துக்கங்கிறது 7% கொடுத்துருக்காங்க. அப்போ நல்லதான்னா மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் பிரச்சனை இருக்குதுங்கிறது தான் கான்செப்ட். அது மட்டுமல்ல, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாம் ராசிக்கும் ஆதாயம்ங்கிறது 11, விரயம்ங்கிறது 5, ஆரோக்கியங்கிறது 7, அனாரோக்கியங்கிறது 3. நல்லது தானே? அப்போ ராஜபூஜிதம்ங்கிறது 5, ஆனால் ராஜ கோபம்ங்கிறது 4, சுகங்கிறது 1, துக்கங்கிறது 6. ஒரு வகையில் மற்ற எல்லா சௌபாகியங்களும் ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் கிடைக்குங்கிறது இந்த வருட பலன். அது மட்டும் இல்லை, மிதுனம் கன்னிக்கு ஆதாயங்கிறது 14, விரயங்கிறது 2, ஆரோக்கியங்கிறது 6, அனாரோக்கியங்கிறது 7. அது மட்டுமல்ல, ராஜபூஜிதங்கிறது 3, ராஜகோபம்ங்கிறது 5. அப்போ அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது கான்செப்ட். சுகங்கிறது 4, துக்கங்கிறது 1. அப்போ மிதுன ராசிக்கு பட்டைய கலப்போம். ஏன்னா ராசிக்கே சூரியன் வருது இல்லையா, ராசிக்கே குரு வர்றாரு இல்லையா, அதனால மிதுனத்துக்கும் கன்னிக்கும் இந்த பலன். கடகம் சிம்மம், இந்த கடகத்துக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஆதாயம் அப்படிங்கிறது 14, விரயங்கிறது வந்து 8, ஆரோக்கியங்கிறது 6, அனாரோக்கியங்கிறது 7, ராஜபூஜிதம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3, ராஜகோபம்ங்கிறது 5. அப்போ கடகராசிக்காரவங்க கடகலக்கணக்காரவங்க கொஞ்சம் கவர்மெண்ட்டில் பார்த்துருக்கணும். சுகங்கிறது 4, துக்கங்கிறது 1. அப்போ கடகராசிக்கும் சூப்பராக இருக்குது. ஏன்னா 7.5 விலகிருச்சு இல்லையா. சிம்ம ராசிக்கு ஆதாயம்ங்கிறது 1, விரயம்ங்கிறதும் 1 தான். ஆரோக்கியங்கிறது 4, அனாரோக்கியங்கிறது 1, ராஜபூஜிதம்ங்கிறது 6, ராஜகோபம்ங்கிறது 7, சுகங்கிறது 3, துக்கங்கிறது 5. கொஞ்சம் சிம்மத்துக்கு கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அஷ்டமச்சனி வேற இல்லையா. தனுசு ராசி மீன ராசி ரெண்டுக்கும் ஒரே பலன் தான். குருவுடைய வீடு அல்லவா. தனுசுக்கும் மீனத்துக்கும் ஆதாயங்கிறது 5, விரயங்கிறதும் 5. அதே மாதிரி ஆரோக்கியங்கிறதும் 1, அனாரோக்கியங்கிறது 6, ராஜபூஜிதம்ங்கிறது 7, ராஜகோபம்ங்கிறது 3, சுகம்ங்கிறது 5, துக்கங்கிறது 4. ஓரளவுக்கு ஈவனாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு மீனத்துக்கு. மகரம் கும்பம் இந்த ரெண்டு ராசி சனியினுடைய வீடு. அப்போது ஆதாயம்ங்கிறது 8, விரயம்ங்கிறது 14, ஆரோக்கியங்கிறது 2, அனாரோக்கியங்கிறது வந்து 2, ராஜபூஜிதம்ங்கிறது 2, ராஜகோபம்ங்கிறதும் 2, சுகம்ங்கிறதும் 2, துக்கங்கிறதும் 2. அதாவது ஈவனாக இருக்குது. பிரச்சனையும் சுகமும் ஈவனாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, விரயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க இந்த வருஷ பஞ்சாங்கத்தில். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கும்ப லக்னம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் நோய், கடன், எதிரி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இந்த நாள் பிறந்ததில் 6ஆம் பாவம்ங்கிறது சத்துருஸ்தானம். மெயினாக நாட்டுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு பலன்கிறது நம்ம நாட்டுக்கு தான் பார்க்கறது. அதாவது இந்த நாட்டில் எப்படி இந்த வருடம் பலன் நல்லா இருக்குமா, செழிக்குமா, மழை பொழியுமா, காற்றடிக்குமா, என்ன வெள்ளாமை அதிகமாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வருட பலனே. ஆனால் இதை நம்ம தனிப்பட்ட ஜாதகங்களில் பார்க்கும் பொழுதும் சரி, இப்போ கும்பலகணத்தில் பிறக்கும்போது கும்பலகணங்கிறதே காலபுருஷனுக்கு 11 நிறைய லாபங்களையும் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்புகளையும் தூதரகங்களினுடைய இதுகளும் அதிகமாக ஆக்கிரமிக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது மட்டுமல்ல, 6ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் நீசமாகிறார். நம்மளுடைய தொழில் ஜீவனம் கர்மக்காரகன் போய் நீசமாகிறார். அப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டு அதிபதி துலாம் ராசியில் ராகு சாரம் வாங்குறார். அப்போ என்னன்னா இந்த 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 கொரோனா மாதிரி இல்லாமல் ஸ்கின் டிசீஸில் பிளட்டுங்கிறது, அதாவது ஹீமோகுளோபின் குறைபாடு அப்படிங்கிறதும், வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்களினுடைய கவுண்டவுன்கள் குறையிறது கூடுறது அப்படிங்கிறதும், இன்னும் சொல்ல போனால் ரத்த சோகைகள் வர்றதும் இதெல்லாம் வந்து வரும். அப்போது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ங்கிறதும் நீரினால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், அதாவது நீரில் கண்டம் இருக்குது அப்படின்னா ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு தொண்டையில் மாட்டினா கூட அது பிரச்சனை தான். அதனால் இந்த இடத்துல அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம சந்திரனும் செவ்வாயும் வலுவாக இருக்கணும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் ப்ராசஸ் அவங்க தான், ரத்தமும் நீரும் உடம்புக்குள்ளே இருக்கிறது. அப்போ என்னென்னா இந்த செவ்வாயினுடைய பாதிப்பு அப்படிங்கும்போது முருகருடைய வழிபாடும் நல்ல ஆக்ரோஷமான அந்த ரத்த பலிகள் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தெய்வங்களில் எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது, அந்த வேலில் எலுமிச்சம்பழம் குத்துறது. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறதே ஆயுதம், அதுவே கடகமாக இருக்குது, அம்பாளுடைய வீடாக இருக்குது. அப்போ அம்பாளையோ முருகனையோ நம்ம ஒரு வேலில் எலுமிச்சம்பழம் குத்திட்டு அந்த ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டுட்டு வந்து நம்ம கொஞ்சம் அதை நம்ம சாப்பிட்றதுங்கிறது அடிக்கடி எங்கே போனாலும் கொஞ்சம் எலுமிச்சம்பழங்கள் வைத்து கொள்வதும் சரி, அந்த அதாவது லெமன் ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுங்கிறதுல அந்த நெகட்டிவ்ஸ் ரத்த குறைபாடுங்கிறதும் ரத்தத்தால் வரக்கூடிய பிரச்சனைங்கிறதும் ஸ்கின் டிசீஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், கிருமி சம்மந்தமான ப்ராப்ளங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த லெமனை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த ரத்தப்பலி கொடுக்குற சாமியோ அல்லது முருகனையோ வழிபாடு செய்து அதற்கு படைத்து அதை நம்மளும் அருந்தி வரும் பொழுது இந்த தோஷங்கள் பஞ்சாமிர்தம் சாப்பிட்றது இன்னும் சிறப்பை தரும். பஞ்சாமிர்தம் முருகனுக்கு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தம் இருந்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் இந்த செவ்வாயினுடைய பாதிப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா செவ்வாய்க்கு தான் எந்த பொறுப்பும் கொடுக்கலைங்க. சனிக்கு கொடுத்துருக்காங்க, சூரியனுக்கு கொடுத்துருக்காங்க, சந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க, புதனுக்கு கொடுத்துருக்காங்க, சுக்கிரனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் செவ்வாய்க்கும் கொடுக்கல, குருவுக்கும் கொடுக்கல. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் 5, 6ல் போய் உட்கார்றாங்க. அப்போ நம்ம பூர்வ புண்ணியத்தையும் எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய அம்சத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களை பலப்படுத்தணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பரிகாரங்களை செய்து வழிபாடு பண்ணும் பொழுது இந்த வருடம் இந்த குருவும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும் பொழுது நம்மளை பாதுகாத்தரலும் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து இந்த வருடம் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும். விசுவா வருஷ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. நன்றி, வணக்கம்.